எல்லா புகழும் ஒருவனுக்கே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மருத மரங்கிற ம மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மரம் வந்து இந்த மரத்தால் பல சிறப்புகள் உண்டு. அதாவது எப்படின்னா, மருத நிலம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மருத நிலங்கிறது எப்படி அந்த நிலத்துக்கு பேர் வந்ததுன்னா, இந்த மரம் வந்து அந்த அந்த நிலப்பகுதியில் அதிகமாக காணப்படுது. அதனால மருத மரம்ன்ற மருத நிலம்னு பேர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மலைக்கே வந்து மருத மலைன்னு பேர் வந்திருக்கு. அந்த மலை ஃபுல்லாக வந்து இந்த மரம் அதிகமாக இருக்கிறதுனால மருதமலைன்னு ஒரு பே பேரும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மரம் வந்து எல்லா எல்லா காலநிலையிலும், அதாவது வெயில் காலம், மழை காலம், கோடை காலம், பனிக்காலம், இது எல்லா இதுலேயும் வந்து இதோட பசுமையான தன்மை இருந்துகிட்டே இருக்கும். அதாவது என்ன, தழை காஞ்சி இலை கொட்டுறது அதுமாரிலாம் அதுக்கு இருக்காமல் பசுமை அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். இந்த மரத்தில் ஒரு முப்பது அடியிலேருந்து நாற்பது அடி வரைக்கும் வளரக்கூடிய தன்மையுடையது இது. இது ஹைட்டு பார்த்தீங்கன்னா, இது இப்போ நம்ம இந்த நம்ம நிற்கிற மரமே வந்து நாற்பது அடிக்கு மேலே தான் இருக்கும். அவ்வளோ உயரமாக இருக்குது. இது தடிமனே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் சேர்ந்தால் தான் அதை வந்து கட்டி பிடிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த தடிமனே இருக்குது. அதாவது இது ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு மேலே, அதாவது இரநூறு வருஷம் கூட இருக்கும் இந்த மரம். இரநூறு வருஷத்துக்கு மேலே உள்ள மரம் தான் இந்த மரம். நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பட்டையில் இதோட தூள் ம மரத்தூளாக தூளாக்கி அந்த பட்டையை எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு உள்ளுக்கு எடுத்துக்கிட்டால் பல விதம் பல விதமான நோய்களுக்கு இதில் மருந்து இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இதே இதய சம்மந்தப்பட்ட நோய்க்கு இது அற்புதமான மருந்து இருக்குது. இதயத்தில் உள்ள அடைப்புகள் அனைத்தும் நீக்கும். இதய ஹார்ட்டு வீக்காக இருக்குன்றாங்களா, அதுக்கு ஹார்ட்டை வந்து வலிமைப்படுத்துவதற்கு, ஹார்ட்டோட துடிப்பு கம்மியாக இருக்கிற கம்மியாக இருந்தாலோ இல்லை அதிகமாக இருந்தாலோ அதை சமநிலையாக ஆக்குற த தன்மை இதுக்கு உண்டு. இன்னொன்று என்னென்னா, கேன்சர் செல்லை வந்து வளர விடாமல் தடுக்கிற தன்மை இதுக்கு அதிகமாக இருக்குது. ரத்த நாளங்களில் சீரான ரத்த ஓட்டத்தை உண்டாக்குற தன்மை இதுக்கு இருக்குது. இந்த உயர் ரத்த அழுத்தன்றாங்களே, அதுக்கான அதுக்கான தீர்வும் இந்த ம இந்த பட்டையில் இந்த இதோட இலைகள், பட்டைகள், வேறு, பூவு, காய் எல்லாத்துலேயுமே வந்து மருத்துவ குணம் மருத்துவ குணம் உள்ளது. இது வேர் அவ்வளோவா எடுக்க முடியாது. வேர் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா இது எவ்வளோ பெரிய மரம் பாருங்க, வேர்லாம் எடுக்கணும்னா கஷ்டம், வேர் எடுக்க முடியாது. இன்னும் நான் சொல்ல போனால் பாருங்கள், கிட்னி, கல்லீரல், மண்ணீரல், கிட்னி ஸ்டோனு, இது எல்லாத்துக்குமே வந்து அற்புதமான மருந்து இதில் இருக்குது. இதில் இன்னொரு சிறப்பு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தோட வெள்ளை அணுக்களும் சிவப்பு அணுக்களும் அதோட எண்ணிக்கை கவுண்டிங்கை வந்து அதிகப்படுத்துறதுக்கு ஒரு இதில் ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது. அதாவது என்னென்னா வழிமுறை. இதோட இலை, பூ, பட்டை, இதை மூணு சம அளவு எடுத்துக்கிட்டு அதை கொதிக்க வச்சு அதில் தேன் ஆட் பண்ணி அதை நீங்கள் உட்கொண்டு வந்தீங்கன்னா வெள்ளை அணுக்கள், சிவப்பு அணுக்களோட கவுண்டிங் அதிகமாகும். இதுமாரி பல பிரச்சனைகள் வந்து தீர்வு இருக்குது. இது பெண்கள் இருக்காங்களா, பெண்கள் வந்து ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை அதிகமாக இருக்கும். அதாவது அது நிற்க போகிற ஸ்டேஜில் வந்து தொந்தரவு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து மிக அற்புதமான மருந்து இது. இதே பாருங்க, இந்த வேர்லாம் இந்த பட்டையெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது தெரிஞ்சவங்க தான் வெட்டி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இந்த இந்த பட்டையை வந்து அதுக்கு வந்து அற்புதமான மருந்து அவங்க மாதவிடாய் பிரச்சனைக்கு. பார்த்தீங்கன்னா இந்த பட்டையை வந்து கொதிக்க வச்சு அது ஆறுனதுக்கப்புறம் பால் கொஞ்சம் ஆட் பண்ணி அது கூட தேன் கொஞ்சம் ஆட் பண்ணி அந்த வயிற்றுப்போக்கு, சீதபேதி, அது மட்டும் இல்லாமல் இந்த மரத்தை வந்து இந்த இந்த பாலத்தை இந்த பாலம் கட்டு கட்டுறப்ப இங்கே ஒர்க் பண்ணுறவங்களாம் என்ன செஞ்சுருக்காங்க, இந்த மரத்தை வந்து வெட்டுறதுக்கு குடி எடுத்திருக்காங்க. அப்போ அந்த கட்டின இன்ஜினியர் வந்து பார்த்துருக்காரு, நம்ம இதுமாதிரி ஒரு மரம் ஒன்று வெட்டணுங்க, அதுமாதிரி வண்டி கொண்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவர் வந்து பார்த்துருக்காரு. பார்க்க அவர் வந்து பார்க்குறப்ப இந்த மருத மரமாக இருந்திருக்கு. இந்த மூணு இது வருஷம் மூணு மரம் இருக்குங்க. இந்த மூணு மரமும் வந்து வருஷம் வந்தோடனே அவர் சொல்லிருக்காரு, இந்த பகுதியில் இந்த மரமே இப்போ அழிஞ்சிட்டு இருக்குங்க, அரிதாக இருக்குது பார்க்குறதுக்கு, இந்த மரத்தை ஏன் வெட்டிட்டு ஆனால் இந்த ஒரு கிளையை வேணால் வெட்டிங்கன்னு இது ஒரு பெரிய கிளையாக அறுத்துருக்காங்க. அதனால அந்த இன்ஜினியருக்கு மிகவும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் இதோட சீர்காழி பக்கம் தான் இது இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை கேட்டு இந்த இந்த பணியாளர்களும் அந்த மரத்தை வெட்டாமலே விட்டுட்டு போயிருக்காங்க. இந்த ஊர் மக்கள் நான் கேட்டு கேட்டுக்கிறப்ப இது எவ்வளோ காலம் அந்த மரம் இருக்குன்னு கேட்குறப்ப, நான் சின்ன வயசுல இருக்கிறப்ப இது இதே மாதிரி தான்ப்பா இருக்குன்றாரு. நானே நினச்சிட்டா ஒரு கிட்டத்தட்ட என்ன ஒரு நூறு வருஷம் இருக்கும்னு நினச்சிக்கிட்டேன். அவர் சொல்கிறத பார்த்தா ஒரு இரநூறு வருஷம் இரநூத்தம்பது வருஷத்துக்கு மேலே இருக்க மாட்டிருக்கு. இதை இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த மரத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும். இது மட்டும் இல்லாமல் இது விதை இருக்குங்களா, விதையை பாருங்கள் எவ்வளோ கொட்டி கிடக்குன்னு பாருங்க பாருங்க, இந்த ஃபுல்லாகவே விதைகள் தான் அதிகமாக கிடக்கு. இந்த இது விதை இந்த விதைகளை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக அது விதையை போட்டு நம்ம முளைய வச்சோம்னா இது முளையாது. இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சீக்கிரமாக அந்த நீர் வந்து இதை இழுக்கிற தன்மைகள் அவ்வளோ கடினமாக இருக்கும். இதை என்ன செய்யணும்னா, கஞ்சி தண்ணி இருக்குங்களா, அந்த கஞ்சி தண்ணியில் ஊற வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக, அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம நீங்கள் இதை வந்து பயிரிட்டிங்கன்னா இது கண்டிப்பாக முளையும். அதாவது புது கஞ்சியில் வேணாம். அதாவது சில பேர் சொல்கிறாங்க கஞ்சி தண்ணி வடித்த உடனே அந்த ஹீட்டில் போட்டு இது பண்ணணுன்ட்டு, அது என்னன்னு சாத்தியம் எனக்கு தெரியல. இது ஊறணும், ஊறுறது தான் இதில் விஷயமா போச்சு. சுட சுட வடித்த அந்த கஞ்சி தண்ணியில் போடணும்னு அவசியம் இல்லை. ஆற வச்சு போட்டால் நல்லது. தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் விளையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை வந்து பயிரிடணும்னா அப்படி தான் பயிரிடலாம். இது சாதாரணமாக எடுத்து வந்து போட்டால் முளையாது, அவ்வளோ கடினமாக இருக்கும். இயற்கையான மருத்துவமனைன்னு கூட சொல்லலாம். அது அவ்வளோ அற்புதமான மரம் இது. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான இப்போ நிறையா பிரச்சனை இருக்குது. மாதவிடாய் பிரச்சனை வந்து டேட்டு மாறி போகிறது, இல்லை ஒரு மாதம் வராமல் இருக்குது. இது இல்லாமல் அதாவது நாற்பது வயசுக்கு மேலேன்னு சொன்னல, அதாவது பெரும்பாடுன்னு அது நிற்காம அந்த இது போயிட்டுருக்கும். அப்போ வந்து அவங்க ரொம்ப வந்து ரொம்ப வேதனைக்கு உள்ளாவாங்க. அதுக்கு வந்து இதில் அற்புதமான மருந்து இருக்குது.
நான் மீண்டும் சொல்லிக்கிறேன், இதில் நிறைய குறை எது இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். இதை பற்றி நான் சொல்லாத விஷயங்கள் இருந்தாலும் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. நம்ம தாவரங்களை பற்றி இன்னும் நிறையா வீடியோக்கள் வீடியோக்கள் போடும், அதோட சிறப்புகள் போடும், அதோட தீமைகள் போடும், பயன்படுத்தும் முறைகளை போடும். நான் வீடியோ போடுறதுக்கும் எனக்கு ஒரு ஆர்வம் வரும். நீங்கள் அந்த இதுமாரி எனக்கு கேள்விகள் இந்த நிறைய நிறைய குறைகள்லாம் என்கிட்ட சொன்னீங்கன்னா எனக்கும் அந்த இதை பற்றி வீடியோ எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆர்வமாக இருக்கும்.